நம்மள ஓடாத. அடிய போடி பக்கத்திற்கு நான் விழுந்த வழிக்கு
போட்டுக்கின மடக்கி அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கின மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி எனக்கு நீதான் ஜோடி நீ வேணாம் போடி. சிலுக்கு சுமி தவ சிலுத்துக்கீர.
உங்களை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு.
யார் எந்த நாடு கேட்க சொன்னா என்னடா செய்த?
என்ன பண்ணுவாங்க?
கேள்றா கேள்றா.
என்னவோ பாடு வம்பு
ஏய் கேள்றா கேள்றா.
அவள் யா
யார் எந்த நாடு?
சொல்றா பாடு, சொல்லு புகழை பாடு.
யார் பாட்டு பாடு கேட்டு சீக்கிரம்.
ஊ சொல்றியா பாப்பா? டேய் ஊ சொல்றியா? அம்மால ஊ
என்ன பாட்டு பாடின? என்னடா பாட்டு பாடின? ஏய் என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா?
சொல்றியா பாப்பா? ஆமா, அவ ஊன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவா?
பொண்ணு போவான் அடிக்காதடா பாடு.
ஒண்ணு கரெக்டா செய்வ நீ. ஏய் கேள்றா.
ஓய் ஐயோ அம்மா நான் ஒண்ணும் பண்ணல கடவுளே.
அம்மா
அம்மா ஊ
அப்பா ஊ.
அப்பா. ஏய், யார் அடிச்சா உன்ன? ஏன் சும்மா ஊம்பி ஊம்பி ஆயிர?
ஏய் கேபி சாமி கேள்றவள.
என்னடா பண்ற? ஏய், என்ன பண்ற?
பண்றதுக்கு தான் குச்சிங்கிறப்போ இன்னும் பண்ணல.
எது பண்ற? ஏய், வாய முடி. ஆளை பாருல அவனுக்கு.
ஆளை பார்க்காத, ஆளு முக்கியம் இல்ல,
வேற எதை பார்க்கணும்? வேற எது முக்கியம்? எதுடா முக்கியம்?
அறிவுத்திறன்.
ஆமா.
இந்த அனந்த கானகத்தில் அழகிய சிலை போல் காட்சியளிக்கிறார்.
என்னடா வளர்ற?
இப்பேற்பட்ட அழகை நாங்கள் இதுவரையிலும் பார்த்தது கிடையாது.
உன் மேல சத்தியமா சொல்றேன், நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. புரியலடா.
புரிய தேவையில்ல, வா பொறுத்துக்கோ.
அப்ப என்னடா?
உம்மால இது மட்டும் புரியுதா? வா
டேய், அட அரைகுறைக்கு பிறந்தவனே.
ப்ரோ
ஏய் கேட்டியாடா?
வா. அனந்த கானகத்தில அழகாக பெண்ணாக சொல்லுகிறார். உம்மால உன் பயிர் என்ன?
ஐயா ஐம்பது.
கடுகட ஒன்பது.
யாரு யாரா ஒன்பது? யார பார்த்து ஒன்பது சொல்ற? யார பார்த்து ஒன்பது சொல்ற? ஏய் மாமாவை பார்த்தல.
எங்க அந்த மாம்பட்டு கோயில்ல போய் உண்டா போய் உண்டு.
ஏய்
மாமாவா?
கேள்றா சீக்கிரம்.
அண்ணா இங்க பாருங்க, நான் வழிவிடுங்க, நான் போகணும். சரி பெரியவரே.
பெரிய வேற இல்ல, சின்ன வேற.
தாத்தா.
அடி வாத்தா தாத்தா வேணான்னு தாத்தா வேலைய பார்த்தா தான் தெரியும். இந்த அழகான கானகத்தில அழகு வாழ்ந்த சிலை போல் காட்சி அளிக்கிறார். உன் பேர் என்ன?
என் பேரா சொல்ல முடியுங்க. அது முடியுங்க, அது முடியுங்க, அது முடியுங்க, அது முடியுங்க, அது முடியுங்க, அது முடியுங்க. போட்டேன்.
எங்க வாடா? டேய் அவள் யாரு கேட்டியா? கேட்டியாடா?
படி வைக்கல இரு.
படிக்கல. டேய் போடாங்க, போடா உள்ள. உனக்கு இங்க வேலை இல்லை, போடா உள்ள. போடா உள்ளதான் பாக்குற. நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே, போடா உள்ள. ஆமா போ.
நீ என்ன கேட்க போற இப்போ? என்ன அமுச்சிட்டு நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ண போற? எனக்கு வந்து சொல்லு போ.
என்ன
அடப்பா, அவங்க தான் கையை தட்ட, இவன் தட்ட
ஏய்
மூடியே கெடுத்துடுறேன் எல்லாத்தையும்.
கூடா நம்மள முனத்தா சாப்பிடாதடா சாப்பிடாத.
ஆ
அண்ணி ஏய் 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 ஐயா யார் தெரியுமா?
ஐயோ எனக்கு வழிவிடுங்க நான் போ. ஏய் அவன் யாரா இருந்தா எனக்கு என்ன?
அவன்
அவன் ஆள், அவன் மூஞ்சி, அவன் முடிக்கும். ஏய் நல்லா வாமுனி செம்முனி மாதிரி இருக்கிற அவன் மூஞ்ச பார்த்து நல்லா காட்டு கரும்பு மாதிரி இருக்கிறான்.
ஒரு ஆம்பளைக்கு முகம் முக்கியம் இல்லை.
சொல்றேன் சொல்றேன்.
வேற எது முக்கியம்?
டேய்
உம்மா முகத்தை துணி போட்டு மூடு,
மூடிட்டு
ஏ ஏ
உம்மால அப்புறம் பாரு
ஏய் நீ அதிகமா பேசுற, இதுக்கப்புறம் நீ வாயை திறந்து பேசுற ஏய் அப்படி ஓங்கி விட்டா இருக்கிறது போய் உள்ள ஒட்டிக்கும்.
ஒட்டிக்குமா?
ஆமா
அது எப்ப வெளியே வரது? அப்புறம் இந்த அனந்த கானகத்தில் தன்னந்தனிமையில் மாட்டிக் கொண்டிருக்கிறார். ஏய் தன்னந்தனி
ஐயோ
அண்ணன் தனி வர முடியுமா முடியாதா?
முடியாது.
கட்டியழைத்து ஒரே ஒரு முத்தம்.
ஏய் தர முடியாது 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 போட போட போண்டா.
அடிங்க அம்மா. ஏய் சப்ப ஊத்து போட்டு நக்கி போடுவோம்.
ஏய்
ஏய் நறுக்கி விடுவோம் நறுக்கி.
அலராதி அண்ணன் போய். ஏய் உங்களை படு படு பள்ளி.
ஏய் ஏய் நேரா வீட்டுக்கு போ. உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவளை அழைச்சிக்கிட்டு வந்து இந்த பக்கம் உன் அக்காவை போடு, இந்த பக்கம் உன் தங்கச்சி போடு, நடுவில் நீ படுத்துக்கோ.
அக்கா பக்கத்துல மாமா படுத்துக்கிறார், தங்கச்சி பக்கத்துல மாப்பிள்ளை படுத்துக்கிறார்.
ஏய்
தனிமையில் இருக்கிறார்.
ஓட்டம்னா அவள் தான்.
உன்னால படுக்க முடியுமா முடியாதா?
ஏய் முடியாது போடா.
மாமாவை டென்ஷன் பட்டாத. வா
ஆமா யாருக்கு யார் மாமா?
வாமா.
ஏய்
மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்க நான் சாப்பிடுறோம்.
இந்த உண்மை என்னுடைய அண்ணனுக்கு தெரிஞ்சது உன்னுடைய நிலைமை என்ன ஆக தெரியுமா?
அண்ணனா
இதே இடத்துல உன்னை கண்டதுண்டமா வெட்டி போட்டுருவாரு.
பத்து மாசம் வயிறு வீங்கி போன சரியா போடுவாங்க.
அயச்சு வாய் வர முடியாது.
வாடியே.
ஏய் உனக்கு இங்க வேலை இல்ல, போட. நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் போட. இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. அம்மனை ஆலயத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று வந்தேன். ஆனால் உன் பேரழகு படைத்த உன்னை பார்த்து விட்டேன். உன்னை அடையாமல் போகவே முடியாது. No no
முடியாது.
Super figure, I love you, only one kiss, give me please.
ஏய்
என்ன சொல்ற?
தமிழ் பேச புரியல.
ஏய் only one kiss, give me please. ஏய் முத்தம் கொடுக்க முடியாது. அடடா வா, எச்சிலே இவ்வளவு சுவையாக இருக்கும் போது உன்னை கட்டி அணைத்து இட்ட சுகத்தை அணைத்தால் எப்படி இருக்கும்?
ஐயோ
பெண்ணே, ஒரே ஒரு முத்தம் கட்டி அணைத்து கொடுக்க. ஏய் கொடுக்க முடிய முடியாதா?
முடியாது.
முடியாது. காதல் பொல்லாது, நீ ஒரு முத்தம் தாயே.
காலம் மாறினால் காதல் சுவை மாறுமா? கண்ணை திறந்து பாருங்க, நீ ராசாவி கட்டி அணைத்து முத்தம் தாங்க.